கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சந்தோஷமும் சமாதானம் உண்டாவதாக. இன்னொரு விஷயம், இந்த ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சியில் இந்த மாலை வேளையில உங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக, உங்களை சந்திக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து சேனைகளின் கர்த்தர் என்ற இந்த தலைப்பில் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமாக நம் வார்த்தையை நாம் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். நிறைய பேர் பிரோஜனமாக சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நிறைய பேர் என்னை தொலைபேசி தொடர்பு கொண்டதற்காக உங்களுக்கு நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையில இந்த சேனைகளின் கர்த்தர் என்ற தலைப்பில் தேவன் ஒரு மீண்டுமாக ஒரு வாய்ப்பை ஜனங்களுக்கு அவர் கொடுக்கறத நாம் பார்க்குறோம். ஊழியர்களுக்கு வேதத்தில் அதிக ஊழியர்களுக்கு அவர் மீண்டும் ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்தார். கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்காக தீர்க்கதரிசிகளுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். தொடர்ந்து ஆபிரகாமை குறித்து நாம் தியானித்தோம், ராகாப் ஸ்திரியை குறித்து நாம் தியானித்தோம். அடுத்து நாம் பார்க்கும்போது ஆதாமை குறித்து நாம் என்ன பண்ணுகிறோம், தியானித்து வருகிறோம். இந்த வேலையிலும் பாருங்க, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை அவர் என்ன சொல்லுறான்னு பார்க்கும்போது ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டு நாம் என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்தின் பறவைகளும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் தேவன் அவர்கள் என்ன பண்ணாரு, ஆசீர்வதிக்கிறார். பலுகி பெருகுதான் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, கொடுக்கிறார். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டு உங்களுக்கு நீங்கள் பலுகி பெருகும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிட அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில், உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் கர்த்தர் ஒரு விருத்தியை, ஒரு பெருக்கத்தை அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் அவருடைய ஆசீர்வாதம் என்னன்னா, நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக செய்வேன். ஒரு ஆசீர்வாதத்துக்கு மேலாக ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு சமாதானத்துக்கு மேலாக ஒரு சமாதானத்தை, ஒரு கிருபைக்கு மேலாக ஒரு கிருபையை, ஒரு நிம்மதிக்கு மேலாக ஒரு நிம்ம நிம்மதியை தேவன் உங்களுக்கு கொடுக்க ஒரு வல்லவராக இருக்கிறார். அதாவது நூற்றி பதின பதினைந்தாவது சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார், அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிற தெய்வம், அவர் ஆரோன் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம், கர்த்தருக்கு பயப்படுதான பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்க, அடுத்தது மச்சங்களை பெருக செய்கிறார், ஆகாயத்து பறவைகளை விருத்தியடை செய்கிறார், நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளும் அது விருத்தியடை செய்கிறார். அடுத்து அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு வார்த்தை, ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்க என்று சொல்லி தேவன் அவர் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, இந்த எபிரேயர் மொழியில இந்த ஆண்டு கொள்ளுங்கள் என்ற அந்த வார்த்தை எபிரேயர் மொழியில நம்ம என்னன்னு பார்க்கும்போது, இந்த ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னா தேவனோடு கூட உறவாடுங்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப தேவன் ஒரு மனிதனத்துல அவர் என்ன எதிர்பார்க்கனா, அந்த மனிதன் என்னோடு கூட என்ன பண்ண, உறவாட வேண்டும், என்னை ஆராதிக்க வேண்டும், அவன் ஜெபிக்க வேண்டும் சொல்லி தேவன் என்ன பண்ண எதிர்பார்க்கிறார். வருகிற நாட்கள உங்களுடைய அந்த ஆசீர்வாதத்தை நுணுக்குமே எதில் இருக்குன்னா, நாம் தேவனோடு கூட என்ன பண்ண வேண்டும், உறவாட வேண்டும். எவ்வளவு நேரத்தை நாம் தேவனுக்காக நாம் கொடுக்கிறோமோ அவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு என்ன பண்றாரு, கொடுக்க வல்லவராக இருக்கு. அவரோடு கூட நாம் உறவாட வேண்டும்.
நல்லா கவனிங்க, கிறிஸ்துவ நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா நம்முடைய பணத்தை நம்ம என்ன பண்றோம், பத்துல ஒரு பங்கு நம்ம தேவனுக்கு நம்ம என்ன பண்றோம், கொடுக்குறோம். எல்லாரும் கட்ட கட்டாயமா நம்ம அதை என்ன பண்ணுவோம், கொடுப்போம். அதே போல நம் பணத்தை கொடுத்து எப்படி தேவனை ஆராதிக்கிறோமோ அதே போல நேரத்தை கொடுத்து நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். இது இருபத்தி நாலு மணி நேரத்துல பத்துல ஒரு பங்கு எவ்வளோன்னு பார்க்கும்போது பாருங்க, ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம், இருபத்தி நாலு நிமிஷம் நம்ம என்ன பண்ண வேண்டும், தேவனுக்கு அந்த நேரத்தை கொடுக்கும். ஒரு ஒரு நாள் கம்பல்சரியாக நம்ம என்ன பண்ண வேண்டும், ஊழியர்களாக இருந்தால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நேரத்தை என்ன பண்ணோம், கொடுக்கணும். இல்லை விசுவாசிகளாக கிறிஸ்துவர்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்தை வச்சு நம்ம என்ன பண்ண வேண்டும், தேவனுக்காக கொடுக்க வேண்டும். அதான் கெத்செமனே தோட்டத்தில் இயேசு ஜெபிக்கும் போது பேதுருவை பார்த்து சிஷ்யர்களை பார்த்து சொல்ற வார்த்தை, ஒரு மணி நேரமாச்சும் விழித்திருந்து ஜெபிக்க மாட்டீங்களா சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு, வாக்கு கொடுக்குறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாச்சும் கம்பல்சரியாக நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பா. வேதம் தான் சொல்லுது பாருங்க, மத்தேயுல நம்ம வாசிக்கிறோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும்போது அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட என்ன பண்ணப்படும், கொடுக்கப்படும். எவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னா, நீங்க நினைக்கிற ஆசீர்வாதம், பொருளாதார ஆசீர்வாதம், பண ஆசீர்வாதம், எல்லா ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு ஈவாக என்ன பண்றாரு, கொடுக்காரு வல்லவராக இருக்கிறார். அப்ப முதலாவது நாம் தேவ சமூகத்தில் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய காரணம் என்ன, தேவனோடு கூட நம்ம என்ன பண்ண வேண்டும், உறவாட வேண்டும். அப்படி உறவாடும் போது கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிக்கிற வல்லவராக இருக்கிறார். அடுத்து நம்மளுக்கு என்ன ஆசீர்வாதத்தை அது கொடுக்குறாருன்னா, பலுகி பெருகிற பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது தேவன் நிச்சயமா நம்ம என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிற வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, இந்த மாதமால ஆதாமால தொடர்ந்து தேவனுக்கு என்ன பண்ண முடியல, கீழ்ப்படிய முடியல. பாருங்க, அந்த நன்மை தீமை அறியத்த அந்த கனியை என்ன பண்ணக்கூடாது, அதை பார்க்க கூடாது, அதை தொடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது. இந்த மூன்று காரியத்தை கர்த்தர் அவங்க என்ன பண்றாரு சொல்லுகிறார், பார்க்கக்கூடாது, தொடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இந்த மூன்று காரியத்தை நாம் கரெக்டாக இருக்கணும். பாவத்தை நாம் என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது. பாவத்தை நாம் என்ன பண்ணக்கூடாது, தொடக்கூடாது. பாவத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம புசிக்கிறவர்களாக என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த மூன்று காரியத்தை நம்ம அந்த மூன்று காரியத்தை நம்ம கரெக்டாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அது வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த மூன்று காரியத்தை நாம் செய்யும்போது அந்த ஆசீர்வாதத்திற்கு நீங்களும் நானும் எப்படி இருக்குன்னா பாத்திரவான்களாக நம்ம என்ன பண்ணுகிறோம், இருக்கிறோம். இருபது வருஷம் நம்ம என்ன பண்ணலாம், தொடர்ந்து நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் ரெண்டு பதினஞ்சு அவர் சொல்ற பாருங்க, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் என்ன பண்ணாரு, அவனை அவனை என்ன பண்ண வைக்கிறார். பாருங்க, எல்லாவற்றையும் அவர் உருவாக்கிட்ட பிறகுதான் ஒரு மனித அந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவையான எல்லா காரியங்களையும் அவர் உருவாக்கிட்ட பிறகுதான் ஆதாம ஏவாளை கொண்டு வந்து அந்த ஏதேன் தோட்டத்தில் என்ன பண்றாரு, வைக்கிறார். அதே போல தாங்க உங்களுக்கும் எனக்கும் வேதம் என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்கும்போது எபேசியர் ரெண்டு பத்துல பார்க்கும்போது, இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கர்த்தர் நம்ம கிறிஸ்துக்குள்ளாக முன்குறித்து நம்மளை படைத்தவர் நமக்கு என்ன பண்ற காரியத்தை அவர் என்ன பண்ணல, ஆயத்தப்படுத்தல.
நமக்கு தேவையான காரியத்தை அவர் ஆயத்தப்படுத்திட்டு தான் நம்மள என்ன பண்றாரு, படைக்கிறார் அவர். அப்ப நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் ஜெபிக்க வேண்டும், அவரோட கூட உறவாட வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை நீங்க வைத்திருக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் எனக்கு என்ன நன்மையை நீங்க வைத்திருக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு வைத்திருக்கிறத நீ ஆயத்தம் பண்ணிருக்கிறத அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே சொல்லி ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ஈவா கொடுக்கிற வல்லவராக இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா பாருங்க, தானியேல் ஜெபிக்கும் போது வானத்திலிருந்து பதில், பரலோகத்திலிருந்து அந்த பதில் என்ன பண்ணப்பட்டது, உண்டாகப்பட்டது. ஆனா அந்த பதில் இந்த வானத்திலிருந்து இந்த பூமிக்கு வருவதற்கு இருபத்தி ஒரு நாள் என்ன பண்ணது ஆகுது. வேதம் என்ன சொல்லுதுன்னா, தேவன் அவன் ஜெபிக்கும் போது பதிலை கொடுத்துட்டார். என்ன சொல்றாரு, அவன் ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாகவே கட்டளை என்ன பண்ணப்பட்டது, பிறப்பிக்கப்பட்டது. அவன் அவனோட வேண்டுதல் என்ன பண்ணது, கேட்கப்பட்டது. ஆனா அந்த பூமியில அந்த ஜெபம் வந்து சேருவதற்கு இருபத்தொரு நாள் ஆகிவிட்டது சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். ஏன்னா அந்த ஜெபங்களை வானம் பண்ணது பொல்லாத ஆவி என்ன பண்ணுது பாருங்க, அதை தடுக்குது. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம், அவரோடு கூட நாம் உறவாட வேண்டும். நமக்கு ஆயத்தம் பண்ணி வச்சதை நிச்சயமாக தேவன் அவர் கட்டளையிட அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் ரொம்ப நல்லவருங்க. நம்ம நினைப்பதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில அவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்க காரியம் என்ன பண்ணுவாரும், நிறைவேறும். நம்முடைய சித்தம் நிறைவேறனா அது வந்து ஒரு அளவு தான் இருக்கும். ஆனா தேவ சித்தம் நிறைவேறனா ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார். அந்த செங்கடலை ரெண்டாக பிளந்து வழிநடந்து வராங்க. மூன்று நாள் பிரயாணத்துல தேவன் ஆராதிங்க, அவர் நல்லவர், அவர் வெற்றி சிறந்தவர், பார்வோனுடைய ரதங்களை அவர் முறியடித்தார் சொல்லி பாடுறாங்க. அடுத்த சம்பவம் என்ன நடக்குது பாருங்க. மாராவின் நீராண்ட வந்தபோது அவங்களுக்குள்ள அவிசுவாசம் வந்துச்சு. உடனே மோசேவை கல் எடுத்து என்ன பண்றாங்க, அடிக்க பாக்குறேன். அந்த மோசே பாருங்க, ஞானம் உள்ளவனாக இருந்து வேதம் சொல்லுது, மோசே பூமியில எல்லா மனிதரை பார்க்கலாம் அவன் ஞானம் உள்ளவனாக என்ன பண்றான் இருக்கிறான், சாந்த குணமுள்ளவனாக என்ன பண்றான் இருக்கிறான் பாருங்க. அந்த பிரச்சனை வந்தபோது அவன் என்ன பண்றான்னா தேவ சமூகத்துல அவன் ஜெபிக்கிறான். அவன் ஜெபித்த போது அவர் என்ன பண்றான்னா ஒரு மரத்தை அவனுக்கு காண்பிக்கிறான். அந்த மரத்தை என்ன பண்ணுப்பா, வெட்டி அந்த மாறாவ நீர்ல போடுன்னு சொல்லும் போது அவன் அதுக்கு என்ன பண்றான், கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படைந்து அவன் அங்க கேள்வி கேட்கல. ஆண்டவரே மரத்தை எப்படிப்பா நான் வெட்டுறது, அதை வெட்டினா எப்படிப்பா அதுல போட்டா அந்த மரம் எப்படி, அந்த தண்ணி எப்படிப்பா மதுரமா மாறும் சொல்லி அவன் கேள்வி கேட்கல. இனி நிறைய பேர் தேவனை கேள்வி கேட்குறாங்க. கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஊழியக்காரங்க நிறைய பேர் தேவ சமூகத்துல கேள்வி கேட்கிறாங்க. விசுவாசி நிறைய பேர் அவர் சமூகத்தை நம்ம என்ன பண்ணோம், கேள்வி கேட்கிறோம். அவர் கேள்வி கேட்கக்கூடாது. அவர் சொன்னா நம்ம செய்தோம்னா அவர் அற்புதத்தை என்ன பண்றாரு, செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப அந்த மரக்கிளையை உடைத்து அந்த மாறாவி நீர்ல போட்ட போது அந்த மாறாவி நீர் மதுரமாக மாறன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். அதை வேத வல்லுநர் சொல்லுகிறார்கள், அந்த கெலதம் வந்து எதை குறிக்குன்னா சிலுவையை குறிக்கிறது. அந்த சிலுவை ஒரு குடும்பத்தில் வரும்போது, அந்த சிலுவை ஒரு சபையில வரும்போது, அந்த சிலுவை ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு வரும்போது தேவனாக கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையை மாறாவின் வாழ்வா இருந்தாலும் அதை இயேசுவின் நாமத்தினால அது மதுரமாய் மாத்தவர் வல்லவராக இருக்கிறார். என் அன்பு ஜனங்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால உங்களோட ஊழியக்காரன் நான் அறிக்கை செய்கிறேன். ஜெபத்தோடு உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை மாறாவின் வாழ்வா இருக்குதா? உங்களுடைய வேலைகள் மாறாவின் வாழ்வா வேலையா இருக்குதா? உங்களுடைய பிசினஸ்கள் மாறாவா இருக்குதா? உங்க குடும்பத்தில் மாறாவின் வாழ்க்கையா நீங்கள் காணப்படலாம்.
அந்த சிலுவை உங்களோட குடும்பத்துல வரும்போது, அந்த ஜெய கிறிஸ்து இயேசு உங்களோட உள்ளத்துல வரும்போது, இயேசுவின் நாமத்தினால உன் மாறாவின் வாழ்வை அவர் மதுரமாக அவர் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாருங்க. அப்ப அந்த மரம் எதை குறிக்குது வேத வல்லுநர் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்கன்னா, அந்த மரம் எதை குறிக்குதுன்னா நெல்லி மரத்தை என்ன பண்ணுதான் குறிக்குது. ஒரு நெல்லி மரம் வளரணும்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகணுங்க. அப்ப தேவன் எப்படி இது எப்படி உங்களுக்கு ஆயத்தப்படுத்துறான்னு சொல்றதுக்காக என்ன பண்ண சொன்னேன். ஆதாமுக்காக ஏதேன் தோட்டத்தை ஆயத்தப்படுத்தி ஆதாம் ஏவாளை அந்த ஏதேன் தோட்டத்தில் அவர் என்ன பண்றாரு, கொண்டு வருகிறார். அடுத்து என்ன சொன்னா, ஒரு மனிதனுக்கு அவர் எதை ஆயத்தப்படுத்தணுமோ அதை என்ன பண்றாரு, கொண்டு வருகிறார். இப்ப பாருங்க, அப்ப அந்த செங்கடலை ரெண்டாக பிளந்துட்டு அவர்கள் பிரவேசித்து போகும்போது அடுத்து தேவனுக்கு தெரியும், இவங்க மாறாவை நீராண்ட வருவாங்க, ஜனங்கள் மோசேயை முறைப்பாங்க. அப்ப மோசேயை முறுமுறுக்கும் போது மோசேயை நோக்கி நான் ஜெபிப்பான், அவங்களுக்கு எதனா ஒரு காரியத்தை நான் ஆயத்தப்படுத்தணும்னு சொல்லி இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அந்த நெல்லி மரத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, ஆயத்தப்படுத்துறார். ஏதோ புஷ்ஷுன்னு சொன்ன உடனே நெல்லி மரம் என்ன பண்ணல, வரல. அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே தேவன் நெல்லி மரத்தை என்ன பண்றாரு, ஆயத்தப்படுத்துறார். என் அன்பு ஜனங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மே மாசத்துல கர்த்தர் உங்களை எண்ணத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரோ, உங்களோட குடும்பத்துக்கு, உங்களோட கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு, உங்களோட வியாபாரத்துல எதுவா இருந்தாலும் எதை ஆயத்தம் பண்ணி வச்சுக்கிறாரோ, இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்லுகிற, அதை இயேசுவின் நாமத்தினால இந்த ஆண்டுல நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் பாராட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். இதை செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்குதானே ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு காரியத்தை நீங்க இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டும். என்னன்னா, தேவனோடு கூட உறவாடுங்கள். தேவனோடு கூட நாம் உறவாடுவதில்லை, ஜெபிப்பதில்லை, வேதம் வாசிப்பதில்லை, சபைக்கு வருவதில்லை. ஆனா ஆசீர்வாதம் மாத்திரம் நம்மளுக்கு எப்படி வரும்? நம்ம செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா, நீங்க தேவனோடு கூட நீங்கள் உறவாடுனா தேவனாகிய கர்த்தர் நீங்க நினைப்பதை பார்க்கலாம், சேனைகளின் கர்த்தர் ஆயிரம் மடங்கு உங்களை நிச்சயமாக ஒரு ஆசீர்வதிக்க அவர் என்ன பண்றாரு, அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, தேவன் அந்த காலத்துல ஆதாமுக்காக அவன் பாவத்துக்குள்ளாக அவனை அவனை தள்ளுவதற்காக அவனுக்கு அவர் என்னதான் என்ன பண்ணானா, பாம்பை என்ன பண்ணா பிசாசு தெரிந்தெடுத்தான். பாம்பை தெரிந்தெடுத்து அதை வந்து அவன் என்ன பண்றான், ஏமாத்துறான். இப்போ உங்களை தேடி பாம்பெல்லாம் என்ன பண்ண வராது. பிசாசுலாம் ஸ்ட்ரைட்டாக உங்க மூலமா வந்து என்ன பண்ணுவான், நிற்க மாட்டான். மனிதர் மூலமா பிசாசு வருவான், கள்ள போதகர் மூலமா வருவான், கள்ள தீர்க்கதரிசிகள் மூலமா வருவான், கள்ள வேத பாடகர் மூலமா வருவான். உங்க குடும்பத்துல உனக்கு பிசாசு எழும்புவான், சபையில உனக்கு பிசாசு எழும்புவான். வேதம் சொல்லுது பாரு, நான் சொல்லல, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று சொல்லி என்ன பண்ணுது வேதம் சொல்லுது. அதுதான் நான் ஆல்ரெடி உங்களை நான் சொல்லியிருந்தேன். நாசிலே சோஷமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, ஆதியில ஏவாளை வஞ்சிக்கும்படியாக, ஆதாமை வஞ்சிக்கும்படியாக தேவன் என்ன பண்ணார்னா பாம்பை பயன்படுத்துறார். இன்னைக்கு உங்களை வஞ்சிக்கும்படியாக மனிதரை கொண்டு கூட என்ன பண்ணுவான் பிசாசு என்ன பண்ணுவான், வஞ்சிப்பான். நம்ம நம்ம என்ன பண்ணணும், உஷாராக இருக்கணும். விழித்து இருக்கிறவர்களாக நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்ம இருக்க வைத்திருக்கிறதான தரிசனத்தை நம்முடைய சேனையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.
பாருங்க, அப்ப நம்ம எதில் நம்ம சோர்ந்து போயிடும், பாவத்தில் நம்ம என்ன பண்ண விழுந்துருக்கிறோம். அதான் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற எவனோ அவன் பாக்கியவான். தீமையை விட்டு விலகுவது கர்த்தருக்கு பயப்படுதான பயம். நம்ம எதை விட்டு விலகணும்? சில பேர் குடிப்பழக்கத்தில் இருப்போம், குடிப்பழக்கத்தை விட்டு நம்ம என்ன பண்ண விலக வேண்டும். இப்போ நம்ம குடிப்பதனால பரலோகம் போக முடியாது. ஞானஸ்நானம் எடுத்து இப்போ நம்ம குடிக்கிறோம், குடி குடிச்சு நம்ம என்ன பண்ண பரலோகம் போக முடியாது. நம்ம பாவம் எதில் எந்த பாவத்தில் இருக்கோமோ நம்ம விலக வேண்டும். குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறோமா விலக வேண்டும். சிகரெட் பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறோமா விலக வேண்டும். விபச்சாரத்துக்கு வேஷத்தை அடிமையாக இருக்கிறோமா நம்ம விலக வேண்டும். வீணான வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ண இருக்கிறோமா விலக வேண்டும். வேதம் சொல்லுது, மத்தேயு சொல்றாரு, வீணான வார்த்தைகளுக்கு நியாய தீர்ப்புல என்ன பண்ண வேண்டும்? கணக்கு ஒப்பிக்கப்பட வேண்டும். இந்த பில்லி சூனியங்களை நம்ம அடிமையாக இருக்கிறோமா விட்டு விடணும். பொய்க்கு நம்ம அடிமையா இருக்கிறோமா விட்டு விட வேண்டும். திருட்டுக்கு நம்ம அடிமையா இருக்கிறோமா விட்டு விட வேண்டும். ஏமாற்றத்துக்கு நம்ம அடிமையா இருக்கிறோமா விட்டு விட வேண்டும். அவிசுவாசம் நம்ம அடிமையா இருக்கிறோமா விட்டு விட வேண்டும். நம்ம எதை எதெல்லாம் நம்ம அடிமைத்தனத்தில் வாழ்கிறோமோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ண வேண்டும்? வெறுக்க வேண்டும். இந்த வேளையில அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், மோசே சொல்றா பாருங்க, எபிரேயர் பதினோராவது அதிகாரத்துல நீங்க வீட்டுல நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது வாசித்து பாருங்க. என்ன சொல்றாருன்னா, நான் பார்வோனின் குமாரத்தின் மகன் எனப்படுவது என்ன பண்றான்? அவன் வெறுக்கிறான். அவன் குமாரத்தின் மகன் அவன் என்ன பண்ண வெறுக்கல. அவன் எதை வெறுக்கிறான்னா பாவத்தை அவன் என்ன பண்ண வெறுக்கிறான். ராஜா வாழ்க்கையை அவன் வெறுக்கிறான். அவன் சாப்பிட்ட சாப்பிடு ராஜா சாப்பாடு, அவனோட உடை ராஜா உடை, எல்லாத்தையும் அவன் என்ன பண்ணான்? அவன் வாழ்ந்த வாழ்க்கை நாற்பது வருஷம் ராஜா அரண்மனையின் வாழ்க்கையை அவன் என்ன பண்ணான்? தேவாதி தேவனுக்காக சேனையில கர்த்தருக்காக அவன் என்ன பண்ணான்? வெறுக்கிறான். இந்த வேலையில நீங்களும் நானும் தேவனுக்காக நம்ம என்ன பண்றோம்? எதை வெறுக்கிறோம்? அதை வெறுக்கிற பிள்ளைகளாக இருந்தாதாங்க ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை இந்த மாலை வேளையில உங்களுக்கு என்ன பண்ற கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார். நான் பல முறை சொல்லியிருந்தேன், எது செஞ்சாலும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் இல்லை. நம்ம உண்மையாக பரிசுத்தமாக வாழ்ந்து தீமையை விட்டு நாம் விலகும் போதுதான் தேவனாக கர்த்தர் உங்களுக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பை கொடுத்து சேனைகளின் கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால உங்களை ஒரு ஆசீர்வதிக்க அவர் என்ன பண்றாரு? வல்லவராக இருக்கிறார். இந்த நாள்ல பாருங்க, உங்களுக்கு சோர்ந்து போய் உங்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தை உங்களுக்கு வார்த்தை உங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். பயப்படாத. அவர் என்ன பண்றாரு? உன்னோடு கூட வரார். உனக்கு வெற்றியை கொடுக்கும்படியாக, ஜெயத்தை கொடுக்கும்படியாக, உன் விடுதலை கொடுக்கும்படியாக, உன் குடும்பத்தை உயர்த்தும்படியாக, உன் பிள்ளையை உயர்த்தும்படியாக, உன் மனைவியை உயர்த்தும்படியாக, உன் பிள்ளையை உயர்த்தும்படியாக, உன் ஊழியத்தை உயர்த்தும்படியாக கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார். நான் பாவம் செஞ்சுட்டேன், நான் சோர்ந்து போயிட்டேன், நான் விழுந்து போயிட்டேன், என்னை தூக்கத்துக்கு யாரும் இல்லை சொல்லி நினைக்காதீங்க. உங்களை தூக்குறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறாருங்க. பேதுரு அந்த அந்த கடல் மேல கொஞ்ச நேரம் நடந்து வரும்போது அவன் விழுந்துறான். தேவன் அவனை கையை பிடித்து தூக்கி நிறுத்தி என்ன பண்றாரு? அவன் அழகு பார்க்கிறார், அவனை வெற்றி சிறக்க செய்கிறார். பேதுரு பாருங்க, அபிஷேகம் இல்லாத போது அவன் விழுந்து போகிறான், சோர்ந்து போகிறான். அந்த அபிஷேகம் வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து ஒரே பிரசங்கத்துல மூணாயிரம் பேர் என்ன பண்றாங்க? ரட்சிக்கப்படுறாங்க. ஒரே வார்த்தை சொல்றதுன்னா, தேவன் சொன்னா நான் செய்து முடிப்பா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, பயப்படாதே, அவர் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தா உன்னை வெற்றி சிறக்க செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப இருக்கிற பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு சேனையில கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.